கொங்கு மண்டலத்தின் தலைநகரமாம் கோவையின் இயற்கை விவசாயி, புலவர், சித்த மருத்துவர், விவசாயிகளின் காவலர் என பல புகழுக்கு சொந்தக்காரர் இரா கிருஷ்ணசாமி கவுண்டர். பல புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர். அக்காலத்திலிருந்து இயற்கை விவசாயி. இவரது விவசாய பண்ணை இயற்கை விவசாயம் ஆராய்ச்சி கூடம் போல இருக்கும். அக்காலத்திலேயே மரவள்ளி கிழங்கு சேலம் வியாபாரிகளிடமிருந்து நல்ல விலை கிடைக்க கோவையிலேயே சோகோ ஃபேக்டரி அமைத்தார். மாட்டு வண்டியில் நடமாடும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்தியவர். இன்று ஏராளமான கிராமங்களில் பயன்படுத்தப்படும் கோபர் கேஸ் சாண எரிவாயுகளை கண்டுபிடித்தவர். ஐம்பது ஆண்டுகளாக அதையே பயன்படுத்தியவர். இரண்டாம் உலக போரின் போது பேருந்துகள் மற்றும் லாரிகளை இயக்குவதற்கு கரி எரிவாயு ஆலைகள் அமைத்து மேம்படுத்துவதற்காக கோபர் எரிவாயு ஆலையை கண்டுபிடித்தார். நிலக்கரி என்ஜினை கொண்டு லாரி பஸ்கள் இயங்கும் பாடியை வடிவமைத்தவர். நாம் தற்போது பயன்படுத்தும் மோரிஸ் வாழைப்பழங்களை அறிமுகப்படுத்தியவர் இவர்தான். திறமையுடன் பஸ் போக்குவரத்து தொழிலை கோவையில் நடத்தி காட்டியவர். இவர் விவசாய சங்கங்களை ஒருங்கிணைத்து காட்டியவர். வேளாள வாலிபன், ஏர் உழவன் போன்ற நான்கு இதழ்களை நடத்தியவர். பத்திரிகை ஆசிரியர். அவிநாசி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாகவும் பின்னாளில் பல்வேறு அரசியல் பொறுப்புகளையும் அலங்கரித்தவர். காந்தி காலம் தொட்டு டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி, திரு எல் கே அத்வானி, இன்றைய பிரதமர் திரு நரேந்திர மோடி வரை இவரது இல்லத்திற்கு வராத முதல்வர்களும் தலைவர்களும் இல்லை. சிறந்த ஆன்மீகவாதி, திருக்குறளை அனுதினமும் படிப்பவர். வாழ்நாளில் ஒவ்வொரு விஷயங்களிலும் திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுபவர். ஐயா அவர்களின் நினைவு நாளில் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக அவரது புகழை போற்றி வணங்குவதில் பெருமை கொள்கிறோம்.